ஜோதிட கலையரசி லக்ஷ்மி அம்மா அவர்கள் அவங்க பேசக்கூடிய இருக்கக்கூடிய தலைப்பு பாருங்க, குரு பகவானும் குரு பகவானுடைய சேரக்கூடிய கிரக சேர்க்கை அப்படிங்கிறத தலைப்புல பேச வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பேச பேச போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானை பத்தி இன்னைக்கு பேச போறோம். குருன்னு எடுத்துக்கிட்டாவே பணம் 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 சம்மந்தப்பட்டது அப்படி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வித்தியாசமா பணம் இல்லாம குரு குருவோட சேர்ந்த கிரகங்களை பத்தி சும்மா ஒரு நாலு நாலு பாயிண்ட் மட்டும் பார்த்துக்கலாம். இப்ப குரு அப்படின்னாவே பணம். இப்ப குருவோட சூரியன், குரு சூரியன் சேர்க்கை சேரும்போது குரு சூரியன் ரெண்டுமே ஒரு வளர்ச்சிக்கான கிரகங்கள். ரெண்டுமே எங்க இருந்தாலும் ஒரு கிரகத்துக்கு அடுத்து இந்த கிரகங்கள் இருந்தா இந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கும். இப்ப சுக்கிரனுக்கு அடுத்து குருவோ சூரியனோ இருக்கும்போது குல இது திருமணமான பின் ஒரு வளர்ச்சி, இப்படி ஒரு கிரகத்துக்கு அடுத்து குரு சூரியன் இருக்கும்போது ஒரு வளர்ச்சின்னு எடுத்துக்கிறோம். இது வந்து மிக வளர்ச்சியான கிரகம். இது இவங்களுக்கு வந்து தெய்வ அனுகிரகம் வந்து நல்லாவே இருக்கும். மதிப்பு, மரியாதை, உயர் பதவி, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே மேல உயர்வானதா இருக்கும். அது மாதிரி இவங்களுக்கு எந்த நோய் வந்தாலுமே பெருசு பெருசா வரும். ஆஹ் பதவிகளும் பெருசா வரும், நோயும் பெருசா வரும். இவங்கெல்லாம் இவங்களுக்கு இந்த குருவோ சூரியனோ ஆறு எட்டு வந்துச்சுன்னா இவங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை, மூளை, ஹார்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த குரு சூரியன் வந்து எந்த பாவத்துல நம்மளுக்கு சேர்ந்திருக்கோ அந்த உறுப்பு, பாவக உறுப்பு வந்து நம்மளுக்கு எப்பயுமே கொஞ்சம் ஹீட்டாவே இருக்கும். இப்ப குரு சூரியன் வந்து ஒரு அஞ்சாம் பாவத்திலேயே ஆறாம் பாவத்திலேயே சேர்ந்திருக்குங்க. வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து நம்மளுக்கு எப்பயுமே ஒரு ஹீட் இருந்துகிட்டே இருக்குன்னே சொல்லலாம். குரு சூரியன் வந்து இவங்க வந்து ராஜ கிரகங்கள். இவங்க வந்து ஹீட்டும் அதிகம். இவங்கள செவ்வாயும் சேரும்போது இவங்க மூணு பேரும் ராஜகிரகங்கள். இவங்க மூணு பேர்ல யாராவது ரெண்டு பேர் வந்து எட்டு பன்னெண்டா மறைஞ்சிட்டாங்கன்னா அவங்க கோயில் காரியங்களுக்கு அதிகமா வந்து முன்னாடி போகக்கூடாது. அப்படி முன்னாடி போகும்போது அவங்களுக்கு அதிக பிரச்சனைகளை கொடுக்குது. ஏன்னா இது வந்து ரெண்டுமே ராஜகிரகம் மறையும் போது அவங்க உய முன்னாடி போய் நின்று அந்த வேலையை, இப்ப வந்து கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் பண்றாங்க, முன்னாடி நின்று வேலை செய்வாங்க. ஒரு தலைவரா நின்று முன்னாடி நின்று வேலை செய்வாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கிரகங்கள் வந்து மறைஞ்சிருக்கும் போது கும்பாபிஷேகம் முடிஞ்ச அப்புறம் அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. என்னடா கும்பாபிஷேகம் முடிஞ்ச அப்புறம் அவருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இடத்துல இப்ப நடக்குது. அதனால இந்த மாதிரி இருக்கவங்க முன்னாடி போறவங்க அவங்களுக்கு இந்த மூன்று கிரகங்களை ஏதாச்சும் ரெண்டு வந்து மறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு போறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கறது வந்து குரு சந்திரன். இது வந்து குரு சந்திர யோகம்னே சொல்லலாங்க. ஆனா அந்த அளவுக்கு இது வந்து யோகமான சேர்க்கை வந்து கிடையாது. இப்ப ராமருக்கு வந்து குருச்சந்திர யோகம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அவர் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் துரியோதனன் இறந்தது, ஹரிச்சந்திரர் வந்து ராஜா வந்து காட்டை விட்டு சுடுகாட்டுக்கு போய் வே இது வேலை செஞ்சது, இது எல்லாமே வந்து இந்த குருச்சந்திரன் வந்து இதாகும் போதுதான் அவங்களுக்கு வந்து நடந்திருக்கு. இந்த குருச்சந்திரன் வந்து ஆஹ் ஆணுக்கா இருந்தாலும் சரி பெண்ணுக்கா இருந்தாலும் சரி இந்த கிரக சேர்க்கை இருக்கவங்க அம்மா கிட்ட அம்மாவும் மகனும் மகளும் ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க, ரொம்ப ஒற்றுமையா இருப்பாங்க. எந்த விஷயம்னாலும் எந்த இதுனாலுமே அம்மா கிட்ட தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்யோன்யமா இருப்பாங்க. இதுவே அவங்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கும். இவங்க தவறு செஞ்சிருந்தாலுமே அதை அம்மா கிட்ட சொல்லும்போது அவங்க அவங்க பாதுகாத்துக்குவாங்க, அவங்கள வந்து ஒரு கரெக்ட் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்ப இவங்களுக்கு வந்து ஒரு ஆணா இருக்கும்போது இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னா எந்த விஷயம்னாலும் அம்மாவை தான் பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் அம்மா தான் எல்லாமே, அதுக்கு அடுத்து தான் மனைவிங்கிற மாதிரி வந்துடும். அதனால இவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. இந்த மாதிரி இருக்கு கிர கிரக சேர்க்கை இருக்கும். திருமணத்துக்கு வர்றாங்கன்னா அவங்கள வந்து த கல்யாணமான தனி குடுத்தனமா வச்சிருங்க, பிரச்சனைகள் வந்து குறையும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும். இதுல வந்து குருவும் சந்திரனும் வந்து லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்களால சண்டைகள் வந்து அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வீட்டுல வந்து ஆஹ் காணாம போனவங்க, காணாம போய் இறந்தவங்க, இவங்களுக்கு இதனால் ஏற்பட்ட வலி இவங்க குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கும். இதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போறது குரு செவ்வாய். இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். ஆனா குழந்தைக்கு சிறப்பில்லாத கிரக சேர்க்கைன்னு இதை வந்து சொல்லலாம். இது மாதிரி இவங்களும் ரெண்டுமே பொருளாதாரத்திற்கு சிறப்பா இருக்கும். ஆனா உறவுகளுக்கு வந்து அந்த சிறப்பு கொடுக்கறது இல்லை. எந்த கிரக சேர்க்கையா இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு ஒண்ணு பொருளாதாரம் நல்லா இருக்கும், இல்லைன்னா உறவுகள் நல்லா இருக்கும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் அது வந்து நம்மளுக்கு கொடுக்குது. இப்ப பொருளாதாரத்துக்கு சிறப்பா இருக்கும்போது குழந்தை பிரச்சனையில குழந்தையில வந்து பிரச்சனையை கொடுக்குது. இவங்க வந்து உயிரணுக்கள் குறைபாடு, உயிரணுக்கள்ல வந்து ஆக்சிஜன் குறைபாடை ஏற்படுத்துது. உயிரணுக்கள் இருக்கும், ஆனா அது வந்து வெளியே வராது. அந்த வீரியத்தை வந்து அதுல வந்து கம்மி பண்ணிடுது. இவ அதனால இவங்க வந்து புரோட்டீன், எண்ணெய் சம்பந்தமான பொருட்கள் வந்து சாப்பிடாம இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. உடற்பயிற்சி நல்லா செஞ்சுக்கணும். இப்ப கல்யாணம் ஆயிருச்சு, இப்ப ரெண்டு வருஷம் ஆகட்டும், அஞ்சு வருஷம் நாலு வருஷம் ஆகட்டும், அப்புறமேல் குழந்தை பெற்றுக்கலாம் இப்படின்னு இருக்கிறவங்க வந்து இந்த கிரக சேர்க்கைக்கு வந்து இது வந்து சிறப்பு இல்லை. இவங்க வந்து கல்யாணம் ஆனா உடனே குழந்தை பெற்றுக்கிறது வந்து ரொம்பவுமே முக்கியம். இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் அலைய வேண்டியது இருக்கும். இவங்கெல்லாம் வந்து அப்படியே அது வந்து குழந்தை பிறந்தாலுமே ஒரு ஹார்ட் வந்து இதய துடிப்பு குறைவா இருக்கிறது, மூச்சு திணறல் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த குழந்தைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ குழந்தை இப்போ இந்த கிரக சேர்க்கை இருக்கு, எங்களுக்கு குழந்தையே பிறக்கலை அப்படிங்கிறவங்க வந்து ராமேஸ்வரம் கடல்ல வந்து நீராடுறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இதுல வந்து வீரியம், செவ்வாய்க்கு வந்து மெக்னீசியம் சத்துங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. இது வந்து கடல் நீர்ல வந்து அதிகமாக இருக்கு. அதனாலதான் இப்ப ஏதாவது ஒரு பரிகாரம் சொன்னாலுமே கடல் நீர்ல போய் நீராடிட்டு வாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இங்க போய் கடல் நீர்ல நீராடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலா எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு முறை கடல் நீர்ல நீராடுறது வந்து ரொம்ப நல்லது. அந்த மெக்னீசியம் சத்து வந்து நம்ம உடம்புக்கு தேவை. அது வந்து நம்மளுக்கு அதுல இருந்து தான் கிடைக்குது. அடுத்து நம்ம பார்க்கறது வந்து குரு புதன். குரு புதன் வந்து நல்ல கிரக சேர்க்கை தான், பொருளாதாரத்திற்கு சிறப்பு தான். ஆனா தாய்மாமனுக்கு ஆகாத கிரக சேர்க்கைன்னு இதை வந்து சொல்லலாம். இது வந்து தாய்மாமன், இப்ப தாய்மாமன் வந்து பக்கத்துல இருக்காங்க இல்ல கூட இருக்காங்க அப்படின்னா தாய்மாமனுக்கு அதிகப்படியான பிரச்சனையை வந்து இந்த கிரக சேர்க்கை கொடுக்குது. எப்படின்னா திருமணம் ஆகுறது இல்ல, அவங்க வந்து அக்கா வந்து கல்யாணம் ஆயிடுச்சு கூட இருக்காங்க, மாமாவும் தாய்மாவும் கூட இருக்காங்க அப்படிங்கும்போது மாமாவுக்கு வந்து வேகமா திருமணம் ஆகுறது இல்ல, திருமணம் ஆனாலுமே குழந்தை பிறக்கிறதுல லேட் ஆகுது, குழந்தை பிறந்தாலும் அந்த வளர்ச்சி இருக்கிறது இல்ல. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குரு புதன் தாய்மாமன் பிரச்சனையை அதிகமா கொடுக்குது. ஆனா ஜோதிடர்களுக்கு மிக சிறப்புன்னே இந்த கிரக சேர்க்கையை வந்து சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது குரு சுக்கிரன். குரு சுக்கிரன் ரெண்டுமே பணம், ஒன்று பேக்கெட் மணி, இன்னொன்று சேவிங்ஸ் மணி, ரெண்டுமே பணங்கிறதுனால பொருளாதாரத்திற்கு மிகவும் சிறப்பு. எப்பயுமே இவங்க கையில பணம் இருக்கும், எதுக்குனாலுமே எங்கிட்டோ ஒரு வழியில இவங்க கையில பணம் வந்துடும். இது வந்து எட்டு பன்னெண்டா வரும்போது குருவோ சுக்கிரனோ எட்டு பன்னெண்டா வரும்போது கொடுக்கல் வாங்கலுக்குள்ள பிரச்சனைகள் ஆயிருது, பண விஷயத்துல அதிகப்படியான பிரச்சனையை கொடுத்துருது. இதுவே ஆறு எட்டா வரும்போது இவங்களுக்கு சுகர், கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து அதிகமாகவே கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த இதுல வந்து ஜாதகர் வந்து நல்ல ஆடம்பர பிரியராகவும் நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் உள்ளவராகவும் இருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது குரு சனி. குரு சனிங்கிறது பிரம்மஹத்தி தோஷம். குரு சனி சேர்க்கை வந்து ஒரு பிரம்மஹத்தி தோஷம் சொல்லலாம். இது வந்து பெரியவங்களுக்கு ஆஹ் பெரியவங்களை கஷ்டப்படுத்துறது, குருமார்களை, குழந்தைகளை, ஆச்சாரம் அனுஷ்டானம் சா இது இருக்கிறவங்கள, இவங்களுக்கு வந்து நம்ம செய்கிற தீமைகள்னால நம்ம இந்த குரு சனி பிரம்மகத்தி தோஷம் வருதுன்னு சொல்றாங்க. இந்த பிரம்மகத்தி தோஷம்னால நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனைனா, குரு சனி வந்து தொழிலுக்கு சிறப்பா இருக்கும், ஆனா குழந்தைகளுக்கு வந்து சிறப்பு இல்லை. குழந்தைகளுக்கு வந்து நம்ம நினைக்கிற மாதிரி குழந்தைகள் வளர்றது இல்லை, குழந்தைகளுக்கு பிரச்சனைகளை கொடுக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் இதுல இருக்கு. இதுவே ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த பொண்ணுக்குனாலும் பொண்ணுக்கு வந்து இந்த குருச்சனி சேர்க்கை இருக்குன்னா அந்த பொண்ணு ஒரு மாசமா இருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்கள கவனிக்கவே யாருமே ஆளுவே இருக்க மாட்டாங்க. ஒரு தனியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஒண்ணு வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, இல்லை இருந்துமே யாரும் அண்டாம இவங்களை கவனிக்க முடியாத சூழ்நிலையை வந்து இந்த குருச்சனி சேர்க்கை வந்து ஏற்படுது. இப்போ ஆணுக்கு இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரி இவங்களுக்கு வந்து வளைகாப்பு நடக்கிற நேரத்துல வந்து ஆஹ் சண்டைகளும் பிரச்சனைகளையும் அதிகமாக கொடுது கொடுக்குது இந்த குரு குருச்சனி சேர்க்கை. அதனால வளைகாப்பு செய்யறவங்க வந்து அதி நல்லா கிராண்டா செய்யாம சிம்பிளா செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா ஆஹ் வளைகாப்பு போட்டு பிறந்த வீட்டுக்கு போற பொண்ணு வந்து திருப்பி புகுந்த வீட்டுக்கு வர முடியாத சூழ்நிலையில கூட இந்த குருச்சனி சேர்க்கை ஏற்படுது. இவங்க வீட்டுல வந்து தாப்பால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கேட்டு பிரச்சனை, கதவு பிரச்சனை, பூட்டு இருக்காது எதுக்காச்சும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த வீட்டில் வந்து இருக்குதுன்னே சொல்லலாம். இந்த குரு சனி சேர்க்கைக்கு வந்து நம்ம எந்த கோயிலுக்கு போகலான்னா முருகன் கோயிலுக்கு வந்து பொங்கல், இனிப்பு பாயாசம் இந்த மாதிரி செஞ்சு நம்ம தானம் கொடுக்கலாம். அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்குன்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா அது ஒரு குருஸ்தலம் திருச்செந்தூர் முருகன். அங்கே போய் கொடுக்க, என்னைக்கு கொடுக்கணும், வியாழன் சனிக்கிழமை வந்து கொடுக்கறது சிறப்பு. இன்னொன்று வந்து திருவிடை மருதூர், திருவிடை மருதூர்ல இருக்கிற கோயிலுக்கு வந்து தயிர் சாதம் தானமாக கொடுக்கலாம். ஏன்னா சந்திரன் வீட்டில் வந்து குரு உச்சமாகறதுனால அதை வந்து நம்ம செய்யும்போது சிறப்பாக இருக்கும். மெயின் இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு வந்து நம்ம பரிகாரம் பண்ண போகும்போது செவ்வாயோட பார்வையோ செவ்வாயோட சேர்க்கையோ எதுவுமே இல்லாமல் இருக்கிறது மெயின் ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த பார்வைகள் இருக்கும்போது இந்த நம்ம பரிகாரம் செய்யும்போது அவங்களுக்கு வந்து விபத்து, கண்டம், மூத்த குழந்தைகளுக்கு பிரச்சனை இதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுது. அதனால கோச்சாரத்துல செவ்வாயோட பார்வையோ சேர்க்கையோ இல்லாம இருக்கிறது ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கறது வந்து குரு ராகு சேர்க்கை. குரு ராகுங்கிறது குரு சண்டால யோகம்னே சொல்லலாம். அது குறுக்கு வழியில வே வேகமா வெ வெளியே வெளியே வர்றது, பெரிய ஆளாகிறது, இந்த இதெல்லாம் குரு சண்டாளம். இதுல வந்து குழந்தைகள் வந்து நம்ம நினைச்ச மாதிரி இருக்கவே மாட்டாங்க. குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம இது பண்ணவே முடியாது. அந்த மாதிரி கிரக சேர்க்கை. இப்போ ஜாதகருக்கு நல்ல பதவி, மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் இருக்குன்னா இந்த கிரக சேர்க்கை இருக்கு, இதோட தசா புத்திகள் வருதுன்னா அவங்கள என்னடா இப்படி செஞ்சுட்ட, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு சண்டாளமா அப்படிங்கிற மாதிரி அவங்கள சண்டாளம் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து கண்டிப்பா ஒரு அவப்பெயரை அந்த ஜாதகருக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படி இல்லைன்னா அந்த பாவக உறவு காட்சி இந்த இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால இது வந்து கொஞ்சம் மோசமான கிரக சேர்க்கைன்னே சொல்லலாம். இதுல வந்து மாசமா இருக்காங்க, இந்த கிரக சேர்க்கை இருக்கு, இவங்க வந்து மாசமா இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து குழந்தைக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். மருத்துவம் எடு கண்டிப்பா எடுத்துக்கணும். சரி, அப்படியே எடுக்கல, மாசமா இருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டல் பக்கத்துல அவங்க அவங்க வந்து தங்கிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இவங்களுக்கு டக்கு டக்குன்னு பிரச்சனைகள் அதிகமா வரும். அதனால உடனே பார்த்து அதை சரி பண்ணிக்கிறது. ஏன்னா குருனா ஜீவன், ராகுனா ஒரு பாம்பு. அதாவது ஜீவனை வந்து அந்த பாம்பு எப்ப வேணாலும் எது வேணாலும் செய்யுங்கிற ஒரு கான்செப்ட்னால அவங்க மருத்துவம் எடுத்துக்கிறது வந்து ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லலாம். இதுல வந்து குரு ராகுங்கிறது வந்து உயிரணுக்கள் வந்து இருக்கும் இருக்கும் வெளியவும் வரும், ஆனா இறந்து வரும். இப்ப குரு செவ்வாய்க்கு வந்து நம்ம என்ன சொன்னோம்னா உயிரணுக்கள் இருக்கும், வெளியே வராதுன்னு சொன்னோம். இந்த குரு ராகு சேர்க்கையில உயிரணுக்கள் வெளியே வரும், ஆனா இறந்து வரும். அந்த பலம் வந்து அந்த அந்த உயிரணுக்கள்ல வந்து இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பாருது குரு கேது குரு கேது சேர்க்கை. இது வந்து கேளக யோகம் சொல்லுவாங்க. இந்த குரு கேது வந்து கடனுக்கு ரொம்ப முக்கியமானது. கடன் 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 கடன். இந்த குரு கேது சேர்க்கை இருக்கிறவங்க கடன் இல்லாம இருக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய கடனை கொடுக்கக்கூடியது இந்த குரு கேது சேர்க்கை. முடிஞ்சளவு இவங்கெல்லாம் அளவுக்கு அதிகமா அளவா கடனை வச்சுக்கிறது வந்து ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லலாம். இவங்க வந்து யாருக்குமே வாக்கு கொடுக்க கூடாது. மெயினா குழந்தைகளுக்கு வாக்கு கொடுக்கறது வந்து ரொம்பவுமே தப்பு. ஏன்னா இப்ப வந்து இவங்க ஒரு பெரிய தொழிலதிபரா இருக்காரு, பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வைக்கிறாங்க. இப்போ ஒரு ஐம்பது சவரன்னு நகை போடுறோம், ஒரு கார் வாங்கி தர்றோம் இப்படின்னு வந்து மாப்பிள்ளை வீட்டுல வந்து சொல்லியிருப்பாங்க. பொண்ணுக்காக வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. அவர் என்னைக்கு சொன்னாரோ அன்னைக்கு இருந்து அவங்களோட தொழில் வந்து நஷ்டமாக ஆரம்பிச்சிரும். அதனால கடைசியில அந்த கல்யாணமே நின்று போகிற அளவுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. இப்போ குழந்தைக்கு நான் நீ அதை படி இதை படி, நான் அந்த சீட்டு வாங்கி தரேன் இந்த சீட்டு வாங்கி தரேன் அப்படின்னு குழந்தைங்கக்கிட்ட சொன்னாலும் அந்த குழந்தையோட கணவன் கனவை வந்து நிறைவேற்ற முடியாம போயிடும். அதனால நம்மளால என்ன முடியும் அதை மட்டும் அந்த குழந்தைங்கக்கிட்ட சொல்லி வளர்க்குறது வந்து மிக சிறப்பா இருக்குன்னே சொல்லலாம். இந்த குரு கேது வந்து அந்த அளவுக்கு சிறப்பு இல்லைன்னே சொல்லலாம். ஆன்மீகத்துக்கு என்ன சிறப்பா இருக்கலாம், மற்றபடி பொருளாதாரத்திற்கு சிறப்பு இல்லை. இந்த இதுல வந்து தானமோ இந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்தவங்களோ இந் குழந்தைய தத்து கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா தத்து எடுத்தவங்க வந்து இந்த வீட்டுல இருப்பாங்கன்னே சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த குரு வந்து நான் நல்லவர் கூட சேரும்போது நல்லதையும் கெட்டவர் கூட சேரும்போது கெட்டதையும் செய்கிறாருன்னு சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த குபேர கலச அறக்கட்டளைக்கு என்ன நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக பேசிய நமது குபேர கலச அறக்கட்டளையின் நிர்வாகிகள் இப்போது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.